தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
போதும், நீ எதுவும் எனக்கு செய்ய வேணாம் சாமி. நீ நல்லா இரு. 100 ஆயுசுக்கு அந்த ஆண்டவன் உனக்கு ஆயுசை போட்டு நோய் நொடி இல்லாத வாழ்வே கொடுக்கணும். நீ நல்லா இருப்பப்பா, நல்லா இருப்ப. நான் போயிட்டு வரவா?
சரிங்க வைத்தியரே, பார்த்து போயிட்டு வாங்க.
இளைச்சவனை பார்த்து எறும்புக்கு திண்டாட்டமா, கொளுத்தவனை பார்த்து கொசுக்கு கொண்டாட்டமாங்கிற கதைய. பெத்தவளை பார்க்க இங்கே துப்பு இல்லை, மற்றவங்களுக்கு நீங்க ஓடுறீங்களாக்க?
ஆமாம் ஆமாம், பெத்தவங்களுக்கு என்ன ஆனாலும் சரிதானே, பார்க்காம இழுத்து கோடியில் தானே போட்டிருந்தேன். அதனால தான் வைத்தியர் வீட்டுக்கு வந்துட்டு போறாரு. நான் போய் பொண்டாட்டி உள்ளையில பார்த்து 3 நாள் ஆச்சு, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். மத்தியானத்துக்கு சொல்லிட்டாரேங்கிறதுக்காக இழுத்து போட்டு எதுவும் செஞ்சுக்கிட்டு இருக்க வேணாம். அன்னக்கிளி சாப்பாடு ரெடி பண்ணியிருப்பா, நான் போய் சாப்பிட்டுட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே கண்ணில்.
என்னங்க என்னங்க, நீங்க வேலைக்கு போல?
ஓ, நான் வீட்டில் இருக்க மாட்டேன்னு தெரிஞ்சுதான் ஆடி அசைஞ்சு அசால்ட்டா வர்றியா?
இல்லைங்க, இப்பதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சு பந்தி ஆரம்பிச்சாங்க. நான் சாப்பிட கூட இல்லை. நீங்க 11 மணிக்குள்ள வரணும்னு சொல்லவும் நான் சீக்கிரமே வந்துட்டேனே.
மணி என்ன இப்ப 11 மணி தான் ஆகுதா?
இல்லைங்க, 11:05 தான் ஆகுது. நான் தான் சீக்கிரமே வந்துட்டேனே. இதுக்காக தான் சாப்பிடாம கூட ஓடி வந்தேன்.
9 மணில இருந்து 10 மணிக்குள்ள தாலி பிரிச்சு போட்டாங்க. 10 மணில இருந்து 11 மணி வரைக்கும் அங்க என்னடி வேலை உனக்கு? அங்கதான் இருந்தியா இல்ல வேற எங்கேயும் போனியா?
எப்படிலாம் பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதானேங்க நான் சீக்கிரமா ஓடி வந்தேன். நெடுவாளி கூட இருந்து சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னா நான் சாப்பிட கூட இல்லை தெரியுமா? வேணும்னா அங்க ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க.
யாருக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும்? உன் முன்னாள் காதலனுக்கா?
ஏங்க அதையே சொல்லி என்ன டார்ச்சர் பண்றீங்க?
நிறுத்தடி. கட்டுன புருஷன் 11 மணிக்குள்ள வீட்டுல இருக்கணும்னு சொன்னா 10:45க்கு வந்து இருக்கணும்டி. அவதாண்டி பத்தினி. 11:05 அங்கேயே சுத்திக்கிட்டு இருந்தேனா இதுக்கு என்ன அர்த்தம்? என் மேல உனக்கு மரியாதை இல்ல, என் பேர்ல உனக்கு பயம் இல்லைன்னு தானடி அர்த்தம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல சின்ன பிரச்சனை. ஜீவாவோட அம்மா வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டாங்க. 8ல இருந்து 9க்குள்ள நடக்கிற ஃபங்க்ஷன் 9 மணிக்கு தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
இப்படி எல்லாம் போய் கதை சொல்லு, அப்பதான் உன் புருஷன் நம்புவான்னு அவன் சொல்லி அனுப்புனானா?
ஐயோ, என்ன ஏன் இப்படி சித்திரவதை பண்றீங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியல. இதுக்கு மேல உங்களுக்கு ப்ரூவ் பண்ண நான் என்ன பண்ணணும்னு எனக்கு புரியலைங்க. சத்தியமா நான் எங்கேயும் போகல, யாரையும் பார்க்கல.
நான் ஃபங்க்ஷன் முடிச்சிட்டு வீட்டுக்கு தான் வர்றேன். வேணும்னா நீங்க அத்தை கிட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க.
நல்லவ வேஷம் போட்டு போட்டு குடும்பத்தோட கைக்குள்ள வச்சுக்கிட்டு தானடி நாடகம் நடிக்கிற. நீ நடத்துற நாடகத்தெல்லாம் என்ன பெத்தவங்க நம்பலாம், நான் நம்ப மாட்டேன்டி.
நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க வேணும்னா ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வாங்க, நான் நேர்லயே உங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஃபங்க்ஷன் நடத்துற இடத்துக்கு வந்து என்ன அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தணும், நான் கெட்டவன்னு ஊருக்கெல்லாம் காட்டணும், அதானே உன் ஐடியா?
ஐயோ அப்படி இல்லைங்க, உங்களுக்கு நம்பிக்கை வரணும் தான்.
மூடி வாய. என்னடி விட்டா பேசிக்கிட்டே போற, ஏதோ உத்தம பத்தினி மாதிரி. காலையில பட்டுச்சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு பகட்டா கிளம்பும் போதே நினைச்சேன்டி, இந்த மாதிரி எங்கேயாவது போய் ஊர் சுத்திட்டு தான் வருவேன்னு. நான் நினைச்சது மாதிரியே நடக்குங்கிறதுனாலதான் வேலைக்கு போகாம லீவ் போட்டு வீட்லயே உட்கார்ந்திருந்தேன். நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுல்ல? சொல்றி, எங்க போய் ஊர் சுத்திட்டு வர? உண்மையை சொல்லு.
மாதவா, என்ன நடக்குது இந்த வீட்ல?
அம்மா, அங்க பாருங்கம்மா, ஆபீஸ்ல ஒரு முக்கியமான ஃபைலை வீட்டுல வச்சுட்டு போயிட்டேன். அதை சரி தேடி எடுத்துட்டு போமேன்னு வந்தா நானே வந்து தேடி எடுத்து தரேன், நீங்க சிரமப்படாதீங்கன்னு ஃபங்க்ஷன்ல சாப்பிடாம கூட வந்து நிக்கிறாமா. அப்ப நெடுவாளி என்ன தானே தப்பா நினைக்கும், ஃபங்க்ஷன் போயிட்டு சாப்பிடாம ஏண்டி வந்தேன்னு கேட்டதுக்கு உடனே ஓன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கா.
நீ ஆபீஸுக்கு போயிட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்கியா?
ஆமாமா, ஆபீஸ்க்கு போய் மேனேஜர் ஃபைல் எடுத்துட்டு வரலையான்னு கேட்ட பிறகுதான் ஞாபகம் வந்துச்சு. அதோட தான் வந்து எடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
நீ வந்த விஷயம் மாடனுக்கு எப்படி தெரியும்?
என்ன மேடம்னா அமைதியா நிக்கிற? உனக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அதனாலதான் நீ ஓடி வந்தேன்னு அத்தை கிட்ட சொல்லு.
ஆமா அத்தை, அவர் ஃபோன் பண்ணி கேட்டாரு, அதனால தான் நான் வந்தேன்.
அவன் பையில எங்க வச்சான்னு வேலை பார்த்தா அவனுக்கு தானே தெரியும். நீ எதுக்கு சாப்பிடாம ஓடியாடுற?
அதுதாம்மா நானும் சொல்றேன், ஃபங்க்ஷன் போயிட்டு சாப்பிடாம வந்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா? இருந்து சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம், நான் பார்த்து எடுத்துக்கிறேன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. இல்ல நீங்க சிரமப்படுவீங்க, நானே வந்து உங்களுக்கு தேடி தரேன்ட்டு ஓடியாந்து நிக்கிறா. அதை கேட்டதுக்கு தான் அப்படி உட்காந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கு.
என்ன மாடனு, எத்தனை வருஷமா இந்த வீட்டுக்குள்ள திருட்டுத்தனம் நடக்குது?
அத்தை.
என்னம்மா சொல்றீங்க, திருட்டுத்தனம் நடக்குதா?
ஆமா, புருஷன் போன் அடிச்ச அடியோட உடனே எல்லாத்தையும் போட்டு போட்டு ஓடியாடுற. ஏன் என் புள்ள என்ன அவ்வளவு பெரிய கொடுமைக்காரனா? அங்க இருந்து சாப்பிட்டுட்டு கூட வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு அவன் என்ன அந்த அளவுக்கு கேடு கட்டவனா இல்ல அரக்கனா? அவனுக்கு பயந்துகிட்டு இப்படி ஓடியாடுற?
இல்ல அத்தை, அது வந்து
இதுக்குதாம்மா இவ்வளவு நேரம் நானும் திட்டிக்கிட்டு இருந்தேன். இப்படி எல்லாம் நடந்துக்கிறாத மாட்டோம்னா உன்னை எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. குடும்பத்துக்காகவும் புருஷனுக்காகவும் இவ்வளவு இந்த புள்ள ஓடி ஓடி உழைக்குது. இந்த புள்ளைய ஒருவேளை சோறு கூட நிம்மதியா சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க, நிம்மதியா வெளியில சுதந்திரமா நடக்க விட மாட்டேங்கிறாங்கன்னு நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கல்ல. நீ எப்போதும் போல இந்த வீட்டுல உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யலாம், எப்படி இருக்கணும்னு தோணுதோ அதை பண்ணலான்னு எவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்கோம். இவன் என்னடான்னா இப்படி இருக்கா, ஏதோ கிளிக்குள்ள அடைஞ்ச கூடு மாதிரி, கூண்டுக்குள்ள அடைஞ்ச கிளி மாதிரி.
என்னடா மாதவா, வாய் ஒரு டைப்பா உளருது.
இல்லம்மா, அப்ப இவளுக்கு நம்ம இவ்வளவு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கோம், இவ இந்த மாதிரி நடந்துகிட்டா அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
இங்க பாரு மாடனு, அத்தை இன்னைக்கு சொல்றேன் நல்லா கேட்டுக்க. இந்த வீட்ல நீ வாழ வந்த மருமகளா இருக்கலாம், ஆனா என்னைக்கு உன்னை நாங்க மகளாத்தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். மடியில கணம் இல்லாத போது வழியில பயம் இருக்க கூடாது. நீ உன் பிறந்த வீட்டுல எந்த அளவுக்கு நிம்மதியா சந்தோஷமா சுதந்திரமா இருந்தியோ அதை விட பல மடங்கு சுதந்திரத்தை என் மருமகளுக்கு நாங்க கொடுக்கணும்னு பெருமை தட்டிக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட மருமகனி எதுக்காகவும் யாருக்காகவும் எந்த இடத்துலையும் தலை குனிஞ்சு நிக்க கூடாது. நீ எப்பேற்பட்ட ஆளு எப்பேற்பட்ட நெருப்புன்னு உன் மாமியா எனக்கு தெரியும். யாருக்காகவும் உன் சுயமரியாதையை எந்த இடத்துலையும் நீ விட்டு கொடுக்க கூடாது, சரிதானா? அத்தை.
நல்லா சொல்லுங்கம்மா. படிச்ச பொண்ணு எல்லா இடத்துலயும் தைரியமா இருப்பா, தலை நிமிர்ந்து நடப்பான்னு பார்த்தா எல்லாத்துக்கும் அழுக சினுங்கல் பயம். இதெல்லாம் விட்டுட்டு நிம்மதியா ஃப்ரீடமா ரெடினா கேக்குறாளா?
இது வரைக்கும் என் மருமக எப்படி வேணா இருந்திருக்கலாம், என்ன வேணா அவளுக்கு நடந்திருக்கலாம். இனிமே என்னைய மீறி என் மருமகளை யாராலையும் அசைச்சு பார்க்க முடியாது. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவளுக்காக தட்டி கேட்க அவ மாமியா நான் இருக்கேன்.
சரி சரி, அதான் அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, ரூம்ல ஃபைல எங்க வச்சேன்னு தெரியல, போய் தேடி பிடிச்சி எடுத்துட்டு வா மாடன்னு சொன்னாலும் நீ கேட்க மாட்ட.
ஆபீஸ்ல இருந்து கிளம்பி வந்து இம்புட்டு நேரம் ஆச்சு, பையில் எடுக்காம அவளையே நோண்டிக்கிட்டு என்னடா செஞ்சுக்கிட்டு இருக்க? அவ போய் அங்க விசேஷத்துல சாப்பிட்டுட்டு வரட்டும், நீ போய் தேடி எடுத்துக்கிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பு. இல்ல பரவாயில்ல, நான் தேடி கொடுத்துட்றேன்.
ஆமாம்மா, அவளே போய் தேடிட்டு வரட்டும், அதனால தானே சாப்பிடாம கூட வந்திருக்கா.
சாப்பிடாம வந்ததுனால தான் சொல்றேன். நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னா மொத ஆளா முன்னாடி வந்து நின்று அவளுக்கு 4 பேரும் பக்குவாடு பண்ற ஆளுகளும் அவளுகளுக்கு ஒண்ணுன்னா நம்மளும் போய் பார்க்கணும்ல. அந்த தாய் தகப்ப இல்லாத அமுசாவுக்கு அடுத்தவங்கள வந்து நின்றுப்பாக, நம்ம தானே போய் நிக்கணும். போய் 4 பேருக்கு பந்தி பரிமாறிட்டு அப்படியே உட்காந்து உன் பிறண்டோட சாப்பிட்டுட்டு வா. நீ சாப்பிடலைன்னா அவளும் சாப்பிட மாட்டோம்னா இங்கே உட்காந்துருக்கா. போ ஒழுங்கா போய் சாப்பிட்டுவிட்டு எனக்கும் சாப்பாடு எடுத்து கேரியர்ல போட்டு கொண்டுட்டு வா. இங்கே வச்சு நானும் சாப்பிட்டுக்கிறேன். அப்பத்தானே தெம்பா வேலை பார்க்க முடியும். அத்தை, துணுமணி துவைக்காம கிடக்கு, பாத்திரம் கழுவாம கிடக்கு, வீடு கூட்டாம கிடக்கு, அங்கேயும் பந்தி மறிவாரிட்டு நீனு இங்கேயும் வந்து வேலை பார்க்க முடியுமா? அதான் தெம்பா சாப்பிட்டுப்புட்டு வேலையை ஆரம்பிப்பமேன்னு இருக்கேன். போய் எனக்கும் போட்டு எடுத்துட்டு வா, மறந்துடாத. சரிங்க அத்தை.
சார், டைமண்ட்ல என்ன பாக்குறீங்க? ஸ்டெட்ல இருந்து ஆரம் வரைக்கும் பேங்கிள்ஸ் கூட நம்ம கிட்ட டைமண்ட்ல இருக்கு சார். உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்க.
ஒன் செகண்ட் குஷ்டாலிங், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
டார்லிங், நமக்கா செலக்ட் பண்றோம் பார்த்து பார்த்து வாங்குறதுக்கு? கல்யாணத்துக்கு கிஃப்ட் பண்றோம், அதுல தானே ஏதோ ஒன்னு எடுங்க.
நோ நோ குஷ்டாலிங், கல்யாணத்துக்கு கிஃப்டா கொடுத்தாலும் நம்ம கொடுத்தோம்ங்கிற பேர் இருக்கணும். சாதாரணமா தங்கம் வெள்ளினா பரவாயில்ல, டைமண்ட்ல gift கொடுக்கும்போது நம்ம கொடுத்தோங்கிறதுக்கு கொஞ்சமாவது வர்த்தம் இருக்கணும்ல.
கல்யாணத்துக்கு 500 1000னு மொய் வைக்கவே நம்மளால முடியாது. இவங்க வைரத்துல நகை வாங்குறாங்களாம். இப்படி சிரிச்சுக்கிட்டே காட்டிக்காம இருக்க வேண்டியதான். என்ன பண்றது, வைரத்தை பக்கத்துல இருந்து தொட்டு பார்த்தோங்கிற திருப்தியாவது கிடைக்குமே.
It's okay darling, உங்களுக்கு என்ன மாதிரி எடுக்கணும்னு தோணுதோ அதை எடுங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எனக்கு தோணுதை நான் சொன்னேன்.
நகைங்களை பத்தி எனக்கு என்ன குஸ்டாலிங் தெரியும்? நீனே பார்த்து எடு. உனக்கு எப்படி எடுப்பியோ அதே மாதிரி எடு.
ஓகே டார்லிங், நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன், விடுங்க. மேம், என்ன மாதிரி பட்ஜெட்ல பாக்குறீங்கன்னு சொன்னா நான் அதுக்கேத்தது மாதிரி ஜுவல்ஸ் எடுத்து தருவேன்.
2ல இருந்து 3 லேக்ஸ்க்குள்ள ஏதாவது பார்த்து எடுத்து கொடுங்க.
என்னது, கல்யாணத்துக்கு கிஃப்ட் 2 லட்சத்துல இருந்து 3 லட்சமா? லைலா, காஞ்ச மாடு கம்பத்துல பஞ்சது மாதிரி ஆணு வகைய பொழக்காத. யதார்த்தமா சிரிச்சது மாதிரியே மூஞ்சிய ம்னு வச்சுக்கோ.
சார், இந்த மாடல்ல பாக்குறீங்களா?
எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. டார்லிங் என்ன சொல்றாங்களோ அதையே எடுங்க.
மேடம், இது பாக்குறீங்களா மேடம்? இது 3 லேயர் செயின் மாடல்ல வந்துடும் ma'am. Full and full diamond தான், கொஞ்சம் கூட கோல்டு மிக்சட் கிடையாது. இடையில பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலருக்காக அந்த கிரீன் கலர் ஸ்டோன் டைமண்ட் கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்கும் மேம், நீட்டா எலகண்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
டார்லிங் பாரு டார்லிங், பிடிச்சிருக்கா?
இல்ல டார்லிங், இது செயின் செயினா வந்திருக்கு. லைட்டா எங்கேயாவது விட்டுட்டா கூட ஒரு மாதிரி அசிங்கமாயிடும். இந்த மாடல் எனக்கு பிடிக்கல.
குஞ்சாயி, நல்லா தானடி இருக்கு.
உனக்கு பிடிச்சிருக்கா லைலா?
குஸ்டாலிங், உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும் எடு.
டார்லிங், ஏன் இப்படி பேசுறீங்க?
இல்ல குஸ்டாலிங், நம்ம ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு நம்ம கொடுக்குற gift அது நமக்கு பிடிச்சது மாதிரி இருந்தா தானே நல்லா இருக்கும். அவளுக்கு பிடிச்ச என்ன ஆக போகுது? நீ ஏன் அவகிட்ட கேக்குற?
சொட்ட தலையே எம்பிட்டு திமிரா பேசுறேன் பாரு.
இல்ல டார்லிங், என்னை விட லைலாவுக்கு ஜுவல்ஸ பத்தின ஐடியாஸ் நிறைய இருக்கு. அவ சின்ன வயசுல இருந்தே நிறைய கோல்டு போட்டு வளர்ந்தவ, அதுக்காக தான் கேட்டுக்கிட்டேன். மற்றபடி ஒண்ணும் இல்ல.
அது நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, உனக்கு என்ன டேஸ்டோ உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும் எடு, அதுவே போதும்.
It's okay darling, cool cool.
Madam, இந்த செயின் ஓகேவா இல்ல வேற மாடல் காட்டட்டுமா?
இல்லைங்க, இது என் ஒய்ஃபுக்கு பிடிக்கல, வேற மாடல் எடுத்து காட்டுங்க. இந்த செயின்லாம் இல்லாம காட்டுங்க.
Okay okay sir. Madam, இந்த மாடல் பாக்குறீங்களா மேடம்? இது செயினோட சேர்த்து ஸ்டெட்டும் வந்துடும். ஒரு சிலர் கோல்டு தனியா போட்டு செயினை மட்டும் டைமண்ட்ல போடுவாங்க, அது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும். இதுனா செட்டா வரும்போது இதை மட்டும் நீட்டா போட்டு கிராண்டா ட்ரெஸ் பண்ணா போதும் மேடம். வேற எந்த செயினும் போட தேவையில்லை, நீட்டா இருக்கும். வாவ், இது நல்லா இருக்கே. எங்க கொஞ்சம் பார்க்கலாம்.
குஸ்டாலிங், இது மாடல் உனக்கு பிடிச்சிருக்கா?
யா டார்லிங், இது ஓகேங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் இதுல கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுக்கலாம்.
குஞ்சாயி.
யா லைலா, சொல்லு.
இதுல இருக்கிற தோடு மட்டும் வாங்கணும்னா எவ்வளவு வரும்?
அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
டார்லிங், அவ கேட்க தானே செய்தா.
இல்ல கோஷ், அவ தெரிஞ்சு என்ன பண்ண போறா?
ப்ளீஸ் டார்லிங், என் ஃப்ரெண்டு மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காதீங்க. எனக்கும் கஷ்டமா இருக்கு.
ஐயோ டார்லிங், நீ கஷ்டப்படணுங்கிறதுக்காக நான் சொல்லல, யதார்த்தமா சொன்னேன்.
அவ கஷ்டப்பட்டா என் மனசு கஷ்டப்பட்டுன்னு உங்களுக்கு தெரியாதா? அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
உயிரே
சாரி சாரி டார்லிங், நீ பார்க்க சொல்லு. அவங்கள்ட்ட கூட வேற ஏதாவது எடுத்து கலெக்ஷன்ஸ் காட்ட சொல்லு.
இதுதான் என் டார்லிங்னு சொல்றது. என் மனசு கஷ்டப்பட்டா உங்களால தாங்க முடியாதுல்ல. சிஸ்டர், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? இதே மாதிரி இன்னும் நிறைய ஸ்டெட் நெக்லஸோட சேர்ந்த மாடல் எடுத்து கொடுங்க. ஓகே மேம், இதோ காட்டுறேன். மேம் இதெல்லாம் பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி நெக்லஸோட சேர்த்து ஸ்டெட்டும் வந்திருக்கும். சிம்பிளா நீட்டா இருக்கும் மேம்.
இது பாரு டார்லிங்.
எவ கல்யாணத்துக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்க போற கிஃப்டோ எவளுக்கு கொடுத்து வச்சிருக்கோ.
டார்லிங், இதுல ஏதாவது ஒன்று ஓகே பண்ணு.
எல்லாமே நல்லா இருக்கு டார்லிங். அதான் எதை எடுக்கிறதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன். லைலா, இதுல உனக்கு எது பிடிச்சிருக்கு?
ரெண்டுமே நல்லா இருக்கு குஞ்சாயி. அதுலயும் இந்த தோடு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாத்துலயுமே தோடு வந்திருக்குல்ல, டைமண்ட்ல தோடு செயின் எல்லாம் நான் இப்பதான் பாக்குறேன்.
கமான் லைலா, என்ன நீ தோடு தோடுன்னு அதையே சொல்லிட்டு இருக்க? உனக்கு டைமண்ட்ல தோடு வாங்கிக்கிறியா?
டார்லிங்.
என்ன பேபி, என் ஃப்ரெண்டு ஆசைப்படுறான், அவளுக்காக நீங்க டைமண்ட்ல தோடு வாங்கி கொடுக்க மாட்டீங்களா?
இல்ல குஷ் டார்லிங், இப்ப நம்ம வெட்டிங்காக வாங்க வந்திருக்கோம். லைலாவுக்கு எதுவும் பிளான் பண்ணலையே.
என்ன பெரிய பிளான் இதுல? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1 லேக் வருமா?
மேம், ஸ்டெட்டு மட்டும் தனியா எடுத்தா அதோட டிசைனை பொறுத்து 1 லேக்ல இருந்து 5 லேக் வரைக்கும் கூட இருக்கும் மேம். ஐயோ குஞ்சாயி, எனக்கு எதுக்குடி டைமண்ட்ல தோடு? அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
அவங்களே வேண்டான்னு சொல்லிட்டாங்க குஷ் டார்லிங். அப்புறம் எதுக்கு தேவையில்லாம கம்பல் பண்ணிக்கிட்டு?
சொட்ட தலையே, அவளே எடுத்து கொடுத்தாலும் இவன் விட மாட்டான் போல இருக்கே.
டார்லிங், அவளோட பேச்சிலேயே தெரியுது அவளுக்கு டைமண்ட்ல தோடு போடணும்னு ஆசை இருக்கு போல இருக்கு. ஜஸ்ட் ஒரே ஒரு தோடு எடுத்து கொடுக்கலாமே, அவளும் என்ஜாய் பண்ணுவாள்ல.
ஓகே ஓகே டார்லிங், உன் விருப்பம் தான். எடுத்து கொடுக்கறதுனா எடுத்து கொடு, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
Thank you so much baby. Sister, என் ஃப்ரெண்டுக்கு அவ காது கேட்டது மாதிரி, அவ ஃபேஸ் கேட்டது மாதிரி நீட்டா ஒரு ஸ்வீட்டான டைமண்ட் தோடு எடுத்து கொடுங்க பார்க்கலாம்.
அப்ப இந்த நெக்லஸ் வேண்டாமா மேம்?
இதுல என் பேபி வச்சிருக்கிறத பேக் பண்ணிடுங்க, அது நல்லா தான் இருக்கு. இது இவளுக்கு தனியா போடுங்க, அவளுக்கு தோடு மட்டும்.
Yeah ma'am, sure. Ma'am, நீங்க கேட்ட தோடு எல்லாமே இதுல இருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்க மேம்.
டார்லிங் ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறா? அவளுக்கு ஏன் இவ்வளோ காசை இறைக்கணும்?
ஹே லைலா, என்ன பார்த்துட்டு இருக்க? ஏதாவது ஒன்னு செலக்ட் பண்ணு, எல்லாம் உனக்காக தான்.
குஞ்சாயி வேணாண்டி, சார் எதுவும் நினைக்க போறாரு.
அவர் நினைக்க என்ன இருக்கு? எனக்காக என் டார்லிங் அவர் உயிரையே குடிப்பாரு. ஆஃப்டர் ஆல் 1 லேக் 2 லேக் செலவு பண்ண மாட்டாரா? உனக்கு பிடிச்சதை நீ எடுத்துக்கோ.
சரிடி குஞ்சாயி. ஐயோ, திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்ததான் வாழ்வன்கிறது மாதிரி திடீர்னு வைர நகைகளை பார்க்கவும் கையும் ஓடல காலும் ஓடலையே. எடுத்துக்க சொல்றதுதான் எடுத்துக்க சொல்றா, அந்த நெக்லஸோட சேர்த்து தோடை எடுத்துக்கன்னு சொல்றாளா? தோடை மட்டும் எடுத்துக்க சொல்றாளே.
சரி ஓகே, கிடைச்ச வரைக்கும் லாபம். ஆனா இதுல எதை செலக்ட் பண்றது? ஐயோ எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது, காலெல்லாம் வேர்க்குது. எதை எடுக்கலாம்? எதையோ ஒன்று எடுப்போம்.
குஞ்சாயி, எனக்கு இந்த 3 கல்லு வச்ச டைமண்ட் பிடிச்சிருக்குடி. Wow, very nice. இது நல்லா இருக்கு, உனக்கும் நல்லா இருக்கும். சிஸ்டர், இதோட பிரைஸ் எவ்வளோ? 1,80,000 வரும் மேம். ஜிஎஸ்டியோட சேர்த்து ரவுண்டா 2 lakhs வந்துடும். 2 லட்சமா? ஓகே, இந்த ஸ்டெட்டையும் சேர்த்து பேக் பண்ணிடுங்க. டார்லிங், உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
நோ டார்லிங், இதனால என்ன இருக்கு? நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு அரை மணி நேரத்துல 2 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு போயிடலாம். இந்த லைலாவுக்காக ஒரு தோடு வாங்கி கொடுக்க மாட்டோமா? It's okay, no problem. எனக்கு உன் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்.
Thank you, thank you so much darling, love you. Laila, உங்க வீட்ல எங்க அம்மா பச்சை பச்சைன்னு தேய்ச்சி என்ன படிக்க வச்சாங்க. ஆனா இன்னைக்கு என் கையால உனக்கு டைமண்ட் பிச்சை போச்ச அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன். இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. காரண காரியம் இல்லாம யாருக்கும் எதையும் எடுத்து வாரி வழங்க மாட்டா எங்க குஷ்பு. நிம்மி, நிம்மி, ஏ நிம்மியோ, என்ன செய்யற உள்ள நிம்மி? அம்மா. என்ன மக்கா படிச்சுக்கிட்டா இருந்த? இல்லம்மா, ஷில்பா நைட்டுக்காக புக்கு ரெஃபரன்ஸ் கேட்டிருந்தா, அதான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சரி இந்தா, வடை பாயாசம்லாம் சாப்பாடு கொண்டுட்டு வந்திருக்கேன், எடுத்து வச்சு சாப்பிடு. நான் காலையில வச்ச டீ மிச்சம் இருந்ததேன்னு இப்பதாம்மா குடிச்சேன், பசி அடங்கிருச்சு. நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். நான் ஷில்பா கிட்ட போய் இதை கொடுத்துட்டு வந்துடுறேன். எட்டி 2 வாய் சாப்பிடு போ. உன்னை யாரும் சாப்பிட்ற நேரத்துல காப்பியை குடிக்க சொன்னது? அப்பா வந்தா கொடுக்கலான்னு பார்த்தேன், அப்பாவும் இன்னும் காணோமா, அதான் வீணா போயிடுமேன்னு சூடு பண்ணி குடிச்சிட்டேன். நான் கொடுத்துட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேம்மா, இப்போ வந்துருவேன். இன்னும் உங்க அப்பாக்காரு வரலையாக்க? வீட்டை விட்டு போய் 3 நாள் ஆச்சு. ஆத்தாவுக்கு காவை காத்துக்கிட்டு அங்கேயே இருக்காரு, ஏதோ அசலூர்ல இருக்கிறவர் மாதிரி. வரட்டும் வரட்டும், வந்த பிறகுல இருக்கு கச்சேரி. அம்மா, மறுபடியும் அப்பா கூட எதுவும் சண்டை போடாதம்மா. அப்பத்தா வீட்டுக்கு அப்பா போனாலே நம்ம வீட்டுல சண்டை வந்துடும். நீனும் எதுவும் பேசி அப்புறம் சண்டை வந்துட போதுமா. சண்டை வரட்டும்ங்கிறேன். அப்புறம் போய் 3 நாள் ஆச்சு, இந்த எழுகாவுல எட்டி பார்க்கலன்னா அப்ப என்ன ஒரு ஏத்தத்தை சொல்ல? ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு சண்டை மட்டும் போடாதீங்க. போட மாட்டேன் போட மாட்டேன்டி. நீ போய் கொடுத்துப்புட்டு வேற சவா, சரியா? அங்கனே உட்காந்து கதை பேசிட்டு இருக்க கூடாது. கொடுத்துட்டு வந்துடுறேன். சரி மக்கா, சரி போயிட்டு வா. ம்.
என்னம்மா இந்நேரத்துல எங்கே கிளம்பிட்ட?
சில்பா வீட்டுல புக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா.
பொக்கு கொடுக்க போறியா? சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம் சரிப்பா. என்னைக்கு போனவங்க என்னைக்கு வாராகன்னு பத்தியா? வரட்டும் வரட்டும்.
அன்னக்கிளி.
அன்னை கிளியும் இல்ல, பச்சை கிளியும் இல்ல.
அது சரி, அப்ப பஞ்சவர்ண கிளி இருக்காங்களா?
இங்க இருங்க, சும்மா என்னைய கடுப்பேத்தி பார்க்காதியாமா சொல்லிவிட்டேன். வீட்டை விட்டு போய் 3 நாள் ஆச்சு, இந்த எழுகாவுல எட்டி பார்க்கல, இப்ப வந்து நின்றுக்கிட்டு பச்சை கிளி பஞ்சவர்ண கிளினா என்ன அர்த்தம்?
டி, நான் என்னமோ உன்னைய விட்டுவிட்டு எவ வீட்லயே போய் உட்காந்துருந்துட்டு வந்தது மாதிரி சொல்ற. நம்ம வீட்டுக்கு தானே போனேன்.
இன்னொரு முறை அந்த வீடை நம்ம வீடுன்னு சொல்லாதையே சொல்லிவிட்டேன். அங்க போனடியோட வாட ஒட்டிக்கிடுச்சாக்க. நம்ம வீடாமல நம்ம வீடு வச்ச வரிசையெல்லாம் பத்தாது, மறந்துட்டாக போல இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் மறக்கல. முடியாதவங்கள என்னன்னு பார்க்காம இருக்கிறது. நீ போக சொல்லு கண்டு தானே போனேன்.
போக செல்ல கொண்டு தான் போனியே, இல்லைன்னு சொல்லல. அதுக்காக போன மனுஷன் அங்கேயேவா இருக்கிறது? 3 நாளா பொண்டாட்டி என்னாச்சு புள்ளைய என்னாச்சுன்னு வந்து பாத்திருப்பீங்களா அது வரைக்கும்?
சாப்பாடுலாம் தான் பிள்ளைகள்ட்ட நீ தானே கொடுத்து விடுற, அப்புறம் என்ன?
சாப்பாடு கொடுத்து விடுறேன், உங்க ஆத்தா சாப்பிட்றாங்க, அதெல்லாம் பத்தி நான் பேச கிடையாது. நீங்க ஏன் வீட்டுக்கு வரல அதை சொல்லுங்க முதல்ல.
அதை என்ன தேடி சொல்றதுக்கு இருக்கு? அங்கிட்டு இங்கிட்டு போனோம்னா கீழே தடுமாறி என்னத்தையாவது எடுக்கிறோம் கொள்றோம்னு விழுந்துடுறாங்க. பாத்ரூமுக்கு போறது கூட கூட்டிட்டு தானே போக வேண்டியது இருந்துச்சு. காலையில தான் நடுவாக்களி கடிச்சிருக்குல்லம்மா. அப்புறம் பையன் பத்திரமா பாத்துக்கறணும்ல.
எனக்கு தெரியும் மாமா, அங்கே போன அடியோடையே சுத்தமா இந்த வீட்டை மறந்துடுவீன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நானும் போன அடிக்கல, என்னன்னு வந்து எட்டியும் பார்க்கல.
அது சரி, இந்த கோவம்லாம் நியாயமே இல்லாத கோவம்டி அன்னக்கிளி. நீ சொல்ல கண்டு போய் பார்த்தேன், இல்லைன்னா போயிருக்க மாட்டேன்ல.
யார் சாமி நீங்களா? நான் சொல்லலைன்னா நீங்க போயிருக்கவே மாட்டீரு. இதை நாங்க நம்பணுமாக்கும்?
ஆமா, என் பொண்டாட்டி மேல சத்தியம்ல. என் பொண்டாட்டி வேணான்னு சொல்லி கோடை கிழிச்சிட்டானா அந்த கோடை எக்காரணத்தை கொண்டு இந்த சுப்பிரமணி தாண்ட மாட்டேன்ல.
ஆமா ஆமா, படிதாண்டா பத்தினிதான்.
படிதாண்டா பத்தினி இல்லடி அன்னக்கிளி, படிதாண்டா பக்தன் என் பொண்டாட்டி அன்னக்கிளி மேல.
பாதை கொண்ட மண்ணே அவளின் பாதச்சூடு பார்த்தாயா, தோகை கொண்ட மயிலே.
இப்படியெல்லாம் பேசி என்னைய சமாளிச்சு போடலாம்னு நினைக்காதீ அம்மா சொல்லிவிட்டேன். நான் கோவமா இருக்கிறது இருக்கிறது. எப்படியும் 3 நாள் அங்கே போய் இருந்து என்னைய வெறுப்பேத்தினியல்ல, அதே மாதிரி இதே 3 நாளைக்கு நான் இந்த வீட்டுல இருந்துகிட்டு உங்கள்கிட்ட பேசாம இருக்கிறது இருக்கிறது. இனிமே இந்த அன்னைக்கு அதை இதுன்னு சொல்லி நோண்டிக்கிட்டு வரக்கூடாதாமா சொல்லிவிட்டேன். தள்ளுங்க அங்கிட்டு.
அடி என்னடி இவ இப்படி பொறிஞ்சு தள்ளிட்டு போறா? அன்னக்கிளி அன்னக்கிளி, அப்படியெல்லாம் எதுவும் தப்பான முடிவெடுத்துறாதம்மா. உன்கிட்ட பேசாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அண்ணா கிளி, அன்னக்கிளி அன்னக்கிளி.
என்ன வேணும் இப்ப உங்களுக்கு?
அடியே நாலு அடினாலும் அடிச்சிரு, அதுக்காக பேசாம மட்டும் இருக்காதடி. இந்த மாமனால தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதா?
நடிப்புக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது. கமலஹாசனே தோத்து போற அளவுக்கு நல்லா நடிப்பீரே.
பாத்தியா இந்த மாமன் உன் மேல வச்சிருக்கிற பாசத்தை நடிப்புன்னு சொல்லிட்டு பாத்தியா?
சும்மா பசப்பீரு தெரியாது மாமா. 3 நாள் உங்க ஆத்தா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு இந்த பொண்டாட்டியை மறந்துட்டியல்ல, அப்புறம் என்ன பேச்சு வண்டி கிடக்கு?
அன்னக்கிளி அன்னக்கிளி.
ஒன்னும் தேவையில்லை,
அடியே இங்க பாருடி, இங்க மாமனை பாருவேன்.
ஒன்னும் வேணாம், பேசாம போங்க சொல்லிவிட்டேன்.
இப்ப நீ பார்க்க போறியா இல்லையா?
அதெல்லாம் பார்க்க முடியாது. 3 நாளைக்கு உங்க மூஞ்சியை பார்க்கவும் மாட்டேன், உங்கள்கிட்ட பேசவும் மாட்டேன்.
இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்தா மாமன் எப்படி தாங்குவேன்? ஏதாவது தண்டனையை குறைக்கலாம்ல. நாலு அடி அடிக்கிறது, மிதி மிதிக்கிறது, உக்கி போடுறது, அந்த மாதிரி ஏதாச்சும்.
அப்ப போடுங்க.
என்ன போட?
இப்பதானே சொன்னீங்க உக்கி போடுறோம்னு, உக்கி போடுங்க.
ஏ அன்னக்கிளி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அதுக்காக உக்கி போட சொல்ற?
சொன்னீல்ல, உக்கி போடுங்க.
அன்னக்கிளி சும்மா விளையாடாதம்டி, புள்ளைய பார்த்தா என்ன நினைப்பாளுக?
சின்னவ பள்ளிக்கூடம் போயிட்டா, பெரியவ சிலிப்பா வீட்டுக்கு போயிட்டா. இப்ப எவ்வளவு வரமாட்டாளுக, போடுங்க உக்கிய.
அன்னக்கிளி என் அழகு பொண்டாட்டில, என் செல்ல குட்டியில தண்டனையை கொஞ்சம் குறைச்சுக்கறலாமே.
சரி, அப்ப 3 நாளைக்கு பேசாம இருப்போமா?
வேணாம் வேணாம், நான் உக்கியே போடுறேன்.
அப்ப போடுங்க உக்கிய, போடுங்கிறேன்ல.
எத்தனை உக்கி போடணும்?
3 நாளைக்கு பேசாம இருந்ததுனால ஒரு நாளைக்கு 10 மணிக்கு 30 கணக்கு பண்ணி போடுங்களேன் பாப்போம்.
30ஆ?
சரி, அப்ப 3 நாளைக்கு பேசாம இருப்போம்.
சரி சரி, நான் போடுறேன் போடுறேன்.
அப்புறம் என்ன போடுறோம்னு என்னையவே பார்த்துக்கிட்டு போடுங்க.
நான்
விட மாட்டா இருக்கே. சரி, என்ன பண்றது? ஒன்னு, ரெண்டு.
ஆ? உட்காரையில ஒண்ணு, எந்திரிக்கையில ரெண்டாக்க. உட்காந்து உட்காந்து ஒண்ணு ரெண்டுன்னு என்னங்க இது? நல்ல கதையா உள்ள இருக்கு.
புருஷன் பாவமுடி, ஊருக்குள்ள பெரிய மனுஷனும் பேர் வாங்கியிருக்கேன்.
ஊருக்குள்ள தானே பெரிய மனுஷன், எனக்கு புருஷன் தான். போடலாம் போடுங்க.
அது சரி, அது சரி. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
ஐயோ போதும் போதும் மாமா, நான் சொன்னடியோட கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படியா சின்ன பிள்ளை மாதிரி உக்கி ஓடுவியே?
என் பொண்டாட்டி மனசை கஷ்டப்படுத்திருக்கேன்ல, அப்ப இந்த தண்டனை எனக்கு தேவைதானே? இன்னும் 23 உக்கி இருக்கு, இரு போட்டுக்கிறேன்.
எல்லாம் ஒண்ணு வேணாம் மாமா. 3 நாளா உங்களை பார்க்காம இருந்தேனா, அதுலயும் நீங்க உங்க அம்மா வீட்டுல போய் இருந்தீல, மறுபடியும் அவங்க ஏதாவது ஏத்தி விட்டு நம்மளுக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சிருவோமோன்னு பயத்துல தான் இருந்துவிட்டேன். மற்றபடி ஒண்ணுமில்ல.
அப்பதான் ஏதோ புத்தி கட்டு புரியாம நடந்துக்கிட்டேன். அதுக்காக எப்போதும் அப்படியேவா இருந்துருவேன்? என் பொண்டாட்டி அன்னைக்கிலேயே அன்னைக்கே கஷ்டப்படுத்திட்டோமேன்னு நான் மனசளவுல எம்புட்டு நொந்து உடஞ்சேன் தெரியுமா? இனிமேலும் உன்னை கஷ்டப்படுத்துறதுக்கு இந்த மாமன் பழைய ஆள் இல்லடி, புதுசா உனக்காக பிறந்து வந்தவன்.
அம்மம்மா பொண்ணாய்வ அப்பப்பா பொல்லாத.
3 நாளா ஆத்தா விட்டு டிவி பட்டியில ஒரே சினிமாவா பத்தியிலோ, ஒரே சினிமா பேசா பேசுறியே.
படம் பார்த்தா தான் டைலாக் பேசணுமா? என் காதல் மனைவியை பார்த்தா காதல் ரசம் சொட்டாதா?
அதான் சரி, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய வயசுல காதல் சொட்டு தாக்கும் காதலு.
புள்ளைக்கு கல்யாண வயசு என்னடி, கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தி எடுத்து நம்மளுக்கு நாடி தளர்ந்தாலும் என் பொண்டாட்டி மேல உள்ள காதல் எனக்கு என்னைக்கும் குறையாது. இதே மாதிரி என் பொண்டாட்டியை வம்பிழுத்து கொஞ்சிக்கிட்டே இருப்பேன் இந்த மாமன்.
நேற்று நான் உன்னை பார்த்த பார்வை வேறு.
மாமா.
சொல்லுடி என் வண்ணக்கிளி.
உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ம், உன்ன மாதிரி ஒரு அன்பான பொண்டாட்டி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
இல்ல மாமா, உங்களை மாதிரி புருஷன் கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
இல்லடிங்கிறேன், உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
அட இல்ல மாமாங்கிறேன்ல, நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
இல்ல, நான் தான் கொடுத்து வச்சவன்.
நான் தான்.
நான் தான்.
நான் தான்.
நான் தான்.
நான் தான், நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்.
நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்.
சரி சரி, மறுபடியும் சண்டை வந்துட போகுது, ரெண்டு பேரும் தான்.
மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க. மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க.